Good morning good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம், விஸ்வாவசு வருடம் பதிமூன்றாம் நாள் ஆடி மாதம், பஞ்சமி திதி. ரெண்டரை வரைக்குமே பஞ்சமி திதி. கருட பஞ்சமி, தியாஜிதம், அமிர்த யோகம், சித்த யோகம், கருட பஞ்சமி, ராமேஸ்வர ஸ்ரீ பர்வதி மத்தியம்மன் வெள்ளி ரதத்தில் ஊர்வல தவக்கோலத்துடன் தபசு மண்டபத்தில் எழுந்தருளல், தங்கவிருஷ வாகனத்தில் காட்சி, சிறிய நகசு. இன்றைய கிரக நிலவரம். நடக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டிக்கால் ஏன்னா ரொம்ப ஒரு முட்டிக்கால் ரொம்ப வலிக்குது, என்னன்னு தெரியல. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டு, கடக நாளிகை மூணு இருபத்தி எட்டு, திதி பஞ்சமி திதி. இன்றைய கிரக நிலவரம். மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, கு மிதுனத்தில் குரு, சுக்கிரன், புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது, சிம்மத்தில் கேது, செவ்வாய் வந்து கன்னிக்கு வந்து செவ்வாய் வந்து கன்னிக்கு வந்துட்டார். கும்பத்தில் சனி, ராகு ராகு. இன்ப வாழ்விற்கு வழி அமைதி தான். அமைதியும் பொறுமையும் தான் வேணும். ஆனாலும் ஏமாத்திடுறாங்க. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஒன்றரை டு ஏழரை டு எட்டரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் ஏழரை டு ஒன்பது. ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் மூணு ஒம்பது டு பத்தரை. சந்திராஷ்டமம் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சதய நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன். மேஷம் பணிவு, ரிஷபம் நட்பு, மிதுனம் முயற்சி, கடகம் மச்சம், சிம்மம் நிறைவு, கன்னி ஆக்கம், துலாம் பயம், விருச்சிகம் கவலை, தனுசு நலம், மகரம் வெற்றி, கும்பம் ஆதாயம், மீனம் பெருமை. அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சதய நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் துலாம். துலாம் ராசி மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா ஜாக்கிரதையாக இருங்க. நாளைய விசேஷங்கள். நாளைக்கு சஷ்டி விரதம், முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள். இன்றைக்கும் முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள், நாளைக்கு முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள். இன்சொல் இனிய வாழ்க்கை, பொறுமையே ஆஸ்தி, நேர்மையாகிய வெற்றி, அமைதியே ஆக்கம்.
இன்றைக்கு வந்து கருட பஞ்சமி, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள். நாளைக்கு சஷ்டி விரதம், நாளைக்கு முருகப்பெருமானுக்குரிய நாள். இன்றைக்கி வந்து கருட பஞ்சமிங்கிறதுனால நாம் கருடாழ்வாரை வணங்குவது சிவ பெருமாள் கோயிலுக்கு போய் வணங்குங்க, துளசி வாங்கி வைங்க. அவரை வணங்குவதினால் நமக்கு வந்து விஷ நமக்கு நோய் நொடிகள் வராது ஒன்று, எதுக்குமே பயம் வராது இன்னொன்று, சர்வதோஷ வி சர்வ தோஷ சர்வதோஷ நிவாரணம் நமக்கு கிடைக்கும். அதாவது நவகிரகத்தால் வருகின்ற ஒரு இது ராகு கேது தோஷம் இருந்தாலும் விலகும். சர்வதோஷ விஷ சர்வ விநாசனாய நமக. ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்த கலசஹஸ்தாய பக்ஷி பராக்கிரமாய பக்ஷி ராஜாய சர்வவக்ர நாசனாய சர்வதோஷ சர்வதோஷ விஷ சர்வ விநாசனாய சுவாக. இதை வந்து ஒரு ஏழு தடவை ஒன்பது தடவையாவது நீங்கள் சொல்லுங்கள். நம்ம வந்து கருடாழ்வாருக்கு இது பண்ணுறது, கருடாழ்வார் வந்து விஷ்ணு பகவானுக்கு வந்து வாகனமாக இருப்பார். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இது. நீங்கள் இந்த மந்திரத்தை இன்றைக்கி பூரா ஒரு அஞ்சு தடவை ஏழு தடவை சொல்லுங்கள். சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மடம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. உங்கள் வீட்டிலெல்லாம் என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கத்திரிக்காய் அவரைக்கொட்டை போட்டு குழம்பு, ரசம், இன்றைக்கி அவ்வளோதான் வச்சுக்க. தயிர் இருக்குது, மாவுளிங்கிழங்கு இருக்குது, அவ்வளோதான் இன்றைய ஒரு இது. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையலுங்கிறத சொல்லுங்கள். ஆடி இன்று நாகபஞ்சமி, பனிகௌரி விரதம், கருட பஞ்சமி. நாளை சஷ்டி விரதம், பத்ரிநாராயண பெருமாள் அப்படின்னு போட்டிருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த கருடாழ்வாரை பற்றி நாம் என்ன சொல்வது? கருட பஞ்சமி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள். நான் காலையிலேயே பதிவு கொடுத்துருந்தேன். ரொம்ப முட்டிக்கால் வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை என்னன்னு தெரியல, வீங்கிச்சு. நான் அன்றைக்கி ஒரு நாள் விழுந்தேன், அதனாலேயே என்னன்னு தெரியல, என்னால் நடக்க முடியல, கடைக்கெல்லாம் கூட போக முடியல. அதனால் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா ஏதாவது ஒரு வைத்தியம் சொல்லுங்கள்.
கருட பகவான் ஸ்ரீ விஷ்ணு பகவானுக்கு வாகனமாக இருக்கார். எல்லா பெருமாள் கோயிலையும் போனீங்கன்னா கருட பகவான் நேராக நின்றுன்னு அவரை வணங்கிக்கிட்டு இருப்பார். நந்தி சிவபெருமானுக்கு நந்தீஸ்வரர் எப்படியோ அதே மாதிரி விஷ்ணு பகவானுக்கு கருடாழ்வார். அது மாதிரி நீங்கள் இன்றைக்கி நீங்கள் போய் சேவிச்சுட்டு வாங்க. ஸ்ரீனிவாச கோவிந்த பெருமாளே நமஸ்காரம். ஸ்ரீ வெங்கடேச கோவிந்த பெருமாளே நமஸ்காரம். பக்தவச்சல கோவிந்தா நமஸ்காரம். கருடாழ்வாரை கருடாழ்வார் வாகனமாக கொண்ட கோவிந்த பெருமானே நமஸ்காரம். நித்ய நிர்மல கோவிந்தா நமஸ்காரம். நீலமேக கோவிந்தா நமஸ்காரம். புராண புருஷா கோவிந்தா நமஸ்காரம். புண்டரீகாசா கோவிந்தா நமஸ்காரம். நந்தமுகுந்தா கோவிந்தா நமஸ்காரம். நவநீத சோர கோவிந்தா நரசா நமஸ்காரம். கோவிந்த ஹரி நா ஹரி கோவிந்தா நமஸ்காரம். அதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கு பாருங்கள். அந்த கருட மந்திரத்துலேயே போட்டு பாருங்கள். சர்வதோஷ, அதாவது ரா ராகு கேது தோஷம் இருந்தாலும் சர்வதோஷ சர்வதோஷ கேது தோ கே ராகு கேது தோஷம் இருந்தாலும் விஷ சர்வ விநாசனாய சுவாக. அதாவது இப்போ நம்ம கடி பாம்பு கடிகள், அதாவது ஏதாவது பாம்பு பூச்சி தேள் க அந்த மாதிரியெல்லாம் நமக்கு அது வராது. அது கடிச்சிருந்தாலும் அதனோட தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகுங்கிறது தான் இந்த கருட மந்திரத்தில் உள்ள முக்கிய ஒரு இது. கருட எப்போவுமே நாம் முன்னெல்லாம் கருட பகவான் வந்து பறந்தாருனாக்கா நம்ம எல்லா கோவில் விசேஷத்துலேயும் பறப்பார் முன்னெல்லாம். அப்போ எல்லாருமே தொட்டு கும்பிட்டுக்குவாங்க. அது வந்து பா கருடனுக்கும் பாம்புக்குமே ஆகாது, சண்டை போடும். அந்த மாதிரி விஷ ஜந்துக்களுக்கே அது ஆகாது கருடனுக்கு. கருடன் வந்து அதே மாதிரி இப்போவும் நம்ம நம்மளோட ஐயப்பன் கோவிலில் அந்த ஆபரண பெட்டி தூக்கிட்டு வரும்போது மேலே வந்து கருடன் பறப்பார். பாதுகாப்பிற்கு அவர் கருட பகவான். அதனால் நம்ம வந்து கருடனை வழிபாடு பண்ணுவது, கருட மந்திரத்தை சொல்லுவது மிக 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 சிறப்பான ஒரு ஒன்று. எல்லா பெருமாள் கோயில்லையும் முன்னாடி அப்படியே நேராக உங்களுக்கே தெரியும், அந்த அந்த பெருமாளுக்கு நேராக நின்றுக்கிட்டு இருப்பார், அப்படியே கும்பிட்ட மாதிரி. அதனால் அந்த கருட பகவானை வணங்குங்கள். கருடனை வணங்கினாலே பெருமாளை வணங்கியதற்கு சமம். கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குரலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாயி அந்த மோகம்.
இந்த மாதிரி நம்ம என்ன பயன் இந்த இது இருக்கிறதுனால, இந்த ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு நமக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல ஒரு இது இருக்கணும். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம இருக்கிறத கொண்டு அமைதியாக இருந்தாலே போதுமானது. நமது அம்மா அப்பா எல்லாம் எப்படி ஒரு தொழில் செஞ்சு குழந்தைங்கள காப்பாற்றுனாங்க. அதனால் நாம் இருப்பதை கொண்டு நாம் அமைதியாக நம்ம வாழ்க்கை இருக்கணுங்கிறது தான் என்னோடய இது. அதே மாதிரி குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்க. ரொம்ப இதெல்லாம் தான் நான் என்னோடய இதில் நான் சொல்கிறேன். என்னோடய சேனலில் ரொம்ப குளிச்சுட்டு சாப்பிடுங்க. ரொம்ப விரதம் இருக்காதிங்க. இப்போ இருக்கிற எல்லாருக்கும் சுகர் அது இதுன்னு வருது. டாக்டர்கிட்ட போயிட்டாலும் ஒவ்வொன்றுக்கும் செலவு அதிகமாகுது, ஒவ்வொரு விஷயத்துக்குமே. அதனால் நாம் அமைதியான முறையில் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய சேனலில் நான் வந்து ஒரு ஒருத்தர் அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அதையெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். நான் நாம் வந்து அமைதியான முறையில் இருங்க. கூட்டத்திலெல்லாம் போகாதீங்க. நேற்று வெயில் இங்கே பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் வெயில் மழையெல்லாம் எப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். அதே மாதிரி நீ நேற்று செம்ம வெயில், நேற்று மழை இல்லை. நேற்று வந்து ஆடிப்பூரம் எல்லா கோவிலெல்லாம் செம்ம விசேஷமாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கேயும் வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலை. நான் அதனால் வீடியோ என்னால் எடுக்க முடியல. அதுதான் எல்லாருக்கும் வளையல் சாற்றி அவ்வளோ ஒரு சிறப்பான பூஜை அம்மனுக்கு நடந்தது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்கள் என்ன சமையல் பண்ணீங்க? எல்லாம் ஆடி மாதம் ஆடி தள்ளுபடி வந்திருக்கு. அவ்வளோவா இந்த வருஷம் தள்ளுபடியில் வந்து விலையெல்லாம் குறைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம்லாம் கூட இருந்தது. அதனால் தீபாவளிக்கு எடுக்கிறவங்கிறவங்க ஆடி தள்ளுபடியில் ஒன்று ரெண்டு எடுத்து வைங்க. அதுக்கு இப்போ நம்ம என்ன எடுத்தாலும் தீபாவளியில் நம்ம எடுத்து தான் தீருவோம். அதனால் நீங்கள் ஆடி தள்ளுபடியில் ஏதோ ஒன்று ரெண்டு எடுத்து வைங்க. அப்புறம் தீபாவளிக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. ஆடி ஆடி அம்மன் வழிபாடு பூச்சாட்டிட்டாங்க. இன்றைக்கு வந்து கம்பம் நட்டாலும் நடுவாங்க. என்னன்றது எனக்கு தெரியல. நான் சுவாமியை போய் பார்த்தேன். இனிமே தான் ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் தான் எல்லாம் இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில்.